பாப்பா கடி பாப்பா கடி, நண்டு வருது தேல வருது, நண்டு வருது தேல வருது, நண்டு வருது தேல வருது, நண்டு வருது தேல வருது. கிளை போதும்ல, ரொம்ப சிரிக்காதுல, வவுறு வலிக்க போகுது. கிடைக்க கதவெல்லாம் அடிச்சிட்டு லைட்ல ஆஃப் பண்ணி வந்தீங்களா இல்லையா?
அதெல்லாம் லைட் ஆஃப் பண்ணி போட்டுதான் வந்துடா, நீ போ.
ஏம்மா கதவை அடிக்காதீங்க, திறந்தே வைங்க. அப்பதான் கிறிஸ்மஸ் தாத்தா ராத்திரி பன்னெண்டு மணிக்கு வருவாரு. சரி பைத்தியக்காரி, ஏன் இப்படி பாடப்படுத்துருவா? கிறிஸ்மஸ் தாத்தா கிறிஸ்மஸ் தாத்தானு தவிர அப்படி ஒரு ஆளே கிடையாது. செத்து போன உன் தாத்தா கூட எந்திரிச்சு வந்தாலும் வந்துருவாரு தவிர கிறிஸ்மஸ் தாத்தான் மட்டும் வரவே மாட்டாரு. பேசாம வாயை மூடிட்டு அமைதியா வந்து பாடு. எப்ப பார்த்தாலும் தாத்தா தாத்தான்னு ஒரே தலைவலியா கிடக்கு, வந்து கீழே இறங்கி பாடு. கிளை, நீ என்ன உன் அக்கா காரி குடிச்சு வந்துகிட்டு ரொம்ப ஆட்டு போட்டுட்டு இருக்க, பேசாம அமைதியா உட்காந்து பாடு. ஏங்க நீங்க என்ன பார்த்துட்டு சும்மா இருக்கீங்க? அந்த லைட் ஆஃப் பண்ணி போட்டுட்டு படுங்க. எனக்கு தூக்கு தூக்கமா வருது, நானும் தூங்க போறேன்.
பூமாரி என்னம்மா படு, ஏன் இப்படி திரு திரு முழிச்சிட்டு கிடக்க?
எப்பா கதவெல்லாம் அடைச்சு போட்டுட்டா கிறிஸ்மஸ் தாத்தா அப்புறம் எப்படி கதவு திறந்துட்டு உள்ள வருவாரு? அம்மா கிட்ட சொன்னா அம்மா என்ன திட்டுறாவோ?
அதுல கிறிஸ்மஸ் தாத்தா வானத்துல இருந்து பறந்து நம்ம வீட்டு வழியா குதிச்சு உள்ள வருவாரு, சரியா? நீ கவலைப்படாம தூங்கு. கதவு அடைச்சிருந்தாலும் கண்டிப்பா அவர் வருவாரு, சரியா? கண்ணை மூடிக்கிட்டு தூங்கு மக்களே.
கிறிஸ்மஸ் தாத்தாவை பாக்குற வரைக்கும் எனக்கு தூக்கமே வராது. நான் தூங்காம முழிச்சுக்கிட்டே கிடக்க போறேன். ராத்திரி பன்னெண்டு மணிக்கு அலாரம் வச்சு அத்தனை பேரும் எழுப்பிடணும். அப்பதான் கிறிஸ்மஸ் தாத்தாவை அவியில கண்ணால பார்த்து நான் சொல்றதுல உண்மைன்னு சொல்லி நம்புவாங்க. அதுலயும் எங்க அம்மாவுக்கு நான் போய் சொல்லிட்டு தான் நினைச்சிட்டு இருக்காவு. முதல்ல அவங்களுக்கு தான் கிறிஸ்மஸ் தாத்தாவை காட்டணும்.
சிறிது நேரத்துக்கு பிறகு.
ஐயோ, நான் நல்லா அசந்து தூங்கிட்டு போறேன். மணி என்னாச்சு தெரியலையே. அப்படியோ மணி பன்னெண்டு கரெக்டா ஆகுதுல. வாசல்ல கிறிஸ்மஸ் தாத்தா வந்திருக்காருன்னு போய் பாப்போம். என்ன யாரையும் காணோம். அப்ப அம்மா சொன்ன மாதிரி கிறிஸ்மஸ் தாத்தா பொய்யா? நான் நல்லா ஏமாந்து போயிட்டேன். காலையில எந்திரிச்ச உடனே அம்மா கண்டிப்பா என்னைய பார்த்து சிரிக்க போறாங்க.
ஆமா, நானே தான்.
கிறிஸ்மஸ் தாத்தா, நீங்க வரமாட்டீங்கன்னு நினைச்சு நான் ரொம்ப வருத்தப்பட்டுட்டேன் தெரியுமா? எனக்கான கிஃப்ட் கொண்டு வந்திருக்கீங்களா?
ஆ, கொண்டாந்துருக்கனே. ஆக்ரா டோக்ரா டோக்ரா டாம்ரா டும்.
ஐ, எனக்கு பிடிச்ச சைக்கிள் ஸ்கூட்டரு. அதே கலர்ல சூப்பர் பிங்க் கலர்ல my favourite colour. எனக்கு கிஃப்ட் கொடுத்ததுக்கு ரொம்ப thanks தாத்தா. Merry Christmas.
Merry Christmas.
நீங்க வர மாட்டேங்குது எங்க அம்மா சொல்லிட்டு கிடந்தாங்க. ஒரு நிமிஷம் இருங்க, எங்க அம்மா வர சொல்லுதே. ஜமா ஜமா, இங்க வாமா.
ஐயோ, இவ தொல்லை தாங்க முடியல. ஏடி, எங்கடி போய் தொலைஞ்சிருக்குவா? எம்மா வெளியே வாமா. ஏடி, ஒரு மனுஷன் நிம்மதியா தூங்க விட மாட்டியா? அந்த ராத்திரில ஏன்டி இங்கிட்ட அங்கிட்டுமா அலைஞ்சிட்டு கிடக்குவா? எம்மா இங்க பாரும்மா. இது என்ன வண்டி ஓட்ட கிடக்கு? ஆமா, என்னமோ சொன்ன கிறிஸ்மஸ் தாத்தால ஒரு ஆளே கிடையாதுன்னு. பாக்கல, எனக்கு கிறிஸ்மஸ் தாத்தா தான் வந்து இந்த கிஃப்ட் கொடுத்துட்டு போனாரு. ஆனா அவர் எங்க இங்க தானே இருந்தாரு, அதுக்குள்ள எங்க போனாரு தெரியலையே. கிறிஸ்மஸ் தாத்தா, கிறிஸ்மஸ் தாத்தா. ஏடி, யார்ட்ட இது வாங்கிட்டு வந்து கொடுத்தது? கிறிஸ்மஸ் தாத்தாமா. நானே என்ன சொன்னல, கிறிஸ்மஸ் தாத்தா வருவாரு, எல்லா குழந்தைக்கும் பரிசு கொடுப்பாருன்னு. பாத்தீங்களா, அதே மாதிரி தான் வந்து கொடுத்துட்டு போனாரு. ஆனா நீங்க வரதுக்குள்ள அவர் எங்க போனாருன்னு தெரியல. ஆமா, அப்பா எங்கம்மா? அவர் எங்க? அப்பா,
இதோ வந்தோட்டே.
எப்பா இங்க பாத்தீங்களா? உங்ககிட்ட நான் போன்ல காமிச்சல, அதே கலர்ல அதே வண்டி வாங்கிருக்கா பாருங்க. கிறிஸ்மஸ் தாத்தா எனக்கு கிஃப்ட் கொடுத்துட்டு போனாரு. ஜாலி.
ஆஹா, ஆமா, நீ சொன்ன மாதிரி கிறிஸ்துமஸ் தாத்தா வந்திருக்காரு போலயே. பரவாயில்லையே, உனக்கு பிடிச்ச மாதிரியே கிஃப்ட் கொடுத்துட்டு போயிருக்காரு. வேற என்ன சொன்னாரு ஓ கிறிஸ்துமஸ் தாத்தா?
நல்லா படிக்கணும், அப்பா அம்மா பேச்சு கேட்டு ஒழுங்கா நடந்துக்கணும், சமத்து பொண்ணா இருக்கணும், தம்பியை பத்திரமா பாத்துக்கணும்னு சொன்னாரு.
ஆஹா, இனிமேட்டு அவரு சொன்ன மாதிரி நடந்துக்குவியா?
நடந்துக்குவான்பா.
உன்னை ஆசைப்பட்ட மாதிரியே உனக்கு பரிசு வந்துச்சுல, உனக்கு சந்தோஷம் தானே கண்ணு?
நான் ரொம்ப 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 ஹாப்பி. நாளைக்கு விடிஞ்சதோ எல்லார்கிட்டயுமே சொல்ல போறேன். ஜாலியோ ஜாலி. போ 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 போ. எம்மா பாத்தீங்களா, நீங்க தான் எதுவுமே இல்லைன்னு சொன்னீங்களே, இப்போ என்ன சொல்றீங்க? ஆமாம் டி, ஆமா, கிறிஸ்மஸ் தாத்தா இருக்காரு. நான் தான் ஏதோ விவரம் புரியாம பேசிவிட்டேன். சரியா மன்னிச்சுக்காத்தா. இப்ப போய் அம்மைக்கு போய் படுத்து உறங்குறியா? உன் தம்பி தூங்கிட்டு கிடக்கான். எதுவா இருந்தாலும் காலையில எழுந்திரிச்ச உடனே பாத்துக்கலாம். போடியம்மா போ. ஜாலியோ ஜாலி, ஜாலியோ ஜாலி.
என்ன ராணி அப்படி பாக்க?
கேக்க உண்மையை சொல்லுங்க, இது யார் பார்த்த வேலை? நீங்க பார்த்த வேலை தானே?
பூ மாதிரிதான் சொன்னாலா கிறிஸ்துமஸ் தாத்தா வந்து போனாருன்னு.
ஆஹா, தொந்தி வச்சு தாத்தா தந்தி கொடுக்க போனாராம். அந்த கடையில நீங்க சொல்றது உண்மையை சொல்லிக்க. அப்படி ஒரு ஆள் இல்லைன்னு எனக்கு நல்லா தெரியும். என் தலையில மிளகா அரைக்க பாக்காதீங்க. இதெல்லாம் நீங்க பார்த்த வேலை தானே?
அவ காதுல விழுந்துரு போகுது, பொறுமையா பேசு.
அப்ப நீங்க தான் கிறிஸ்மஸ் சட்டை கெட்ட போட்டுக்கிட்டு வந்து அவளுக்கு இது கொடுத்துட்டு போனீங்களாக்கா? எதுக்குங்க இந்த வீண் செலவு? அப்படிலாம் ஒண்ணும் இல்லம்மா, காசு இல்லம்மான்னு சொல்லியிருந்தா அவ பேசாம அமைதியா இருப்பாள.
பிள்ளை ஆசைப்பட்ட கேக்குது, இது கூட செய்யலனா நான் எல்லாம் என்ன அப்பங்காரன்னு சொல்லு பாப்போம். அதனாலதே எம்பிட்டு செலவானாலும் பரவாயில்லைன்னு ஒரே நாள்ல ஏறி இறங்கி அவ காமிச்சு இதே வண்டியை வாங்கிட்டு வந்துட்டு பாத்துக்க. கிறிஸ்துமஸ் தாத்தா கிறிஸ்துமஸ் தாத்தான்னு ஒரு வாரமா புலம்பிட்டு கிடக்கா. அவ கனவு பொய்யாடக்கூடாதுல. அதனாலதான் அதே மாதிரி கெட்ட போட்டு நானே வந்து கொடுத்துட்டு போனேன். இப்ப அவளும் ரொம்ப சந்தோஷமா இருப்பாள்ல. அவ கனவு நிறைவேறிச்சு, இப்ப அவளும் சந்தோஷமா இருக்காள. என் குழந்தை சந்தோஷத்துக்காக நான் என்ன மாறு வேஷனாலும் போட்டு மாறுறதுக்கு தயாரத்தான் இருக்கேன்.
சரிங்க, ஏதோ இந்த வருஷத்தை இப்படி ஓட்டிவிட்டீங்க. இதுக்கப்புறம் ஒவ்வொரு வருஷமும் இதே மாதிரி அவ புலம்பிட்டு கிடந்தா என்ன பண்ணுவீங்க? அவ வளர வளர ஆசையே பெருசாவோ, அப்புறம் அவ கேட்கிற பொருளும் பெருசா தான் இருக்கும்.
அதெல்லாம் அதுக்கு அடுத்து வர்ற வருஷம் பாத்துக்கலாம். இப்ப அவ சந்தோஷமா இருக்கால, அதோட விட்டுரு. கிறிஸ்துமஸ் தாத்தா வந்தாரு பரிசு கொடுத்தாருன்னு நினைச்சிட்டு கிடக்கா. அது அப்படியே இருந்துட்டு போட்டோம். நீ எதுவும் அவகிட்ட பேசிக்காத, சரியா?
சரியா. ஆமா, இது எம்பிட்டி பைக் மாதிரி கிடக்கு.
விலை எம்பிட்டா இருந்தா என்ன, விலையா முக்கியம்? அவ சந்தோஷம் முக்கியம். இந்த வரு இது சார்ஜர் போட்டு ஓட்டுற பேட்டரி வண்டி, பாக்குறதுக்கு ஸ்கூட்டர் மாதிரியே தான் இருக்கும். ஆனா சின்ன பிள்ளைகளுக்கு ஓட்டுற மாதிரி தகுந்தாப்புல கிடக்கு. சரியா? போ, போய் படுத்து வாங்க.
என்னமோ உங்க அப்படியே மாவனும் பாசத்துக்கு அளவே இல்லை போவாங்க. ஏன் அவனை பாருங்க, என்னைய மாதிரி சமத்தாதான் கிடக்கான், எதுவும் கேட்காம சைலண்டா இருக்கான். புள்ளன்னா அப்படி கிடக்கணும், தொல்லையா இருக்கக்கூடாது.
ஆமா ஆமா, இப்ப அவன் சின்ன பிள்ளைல, அதனாலதான் அப்படி சொல்லிட்டு போறேன். வளர்ந்ததுக்கு அப்புறம் உன்னைய என்னென்ன கேள்வி கேட்க போறான், என்னென்ன வாங்கி தர சொல்லி கேட்க போறான்னு பாரு. அப்பதான் உனக்கு இருக்கு. அப்ப என் அவளே எவ்வளவு மேலுன்னு நினைப்பேன்.
இரு நெஞ்சம் இணைந்து பேசிட உலகில் பாஷைகள் எதுவும்.
தேங்க்ஸ்பா.
எதுக்கு கண்ணே?
எல்லாத்துக்குமே. அம்மா கிறிஸ்மஸ் தாத்தான்னு ஒரு ஆளே இல்லைன்னு சொல்லும்போது நீங்க தான் இருக்காரு, கண்டிப்பா வருவாரு, பரிசு கொடுப்பாருன்னு சொல்லி எனக்கு நம்பிக்கை கொடுத்தீங்களா, அதனாலதான்ப்பா ரொம்ப தேங்க்ஸ்ப்பா. I love யூப்பா.
ஆனந்த யாழை மீட்டுகிறாய் அடி நெஞ்சில் வண்ணம்.
ராணி, என்னது இது புது வண்டி ஆட்டம் கிடக்கு, நம்ம வீட்டுல இருக்கு, யாருது? பூமாரிக்கு தான் அத்தை. ராத்திரி கிறிஸ்மஸ் தாத்தா வந்து அவளுக்கு பரிசு கொடுத்துட்டு போனாரு. என்னது கிறிஸ்மஸ் தாத்தாவா? அத்தே, அது வேற ஒண்ணும் இல்ல, உங்க பிள்ளைக்கு அப்படி ஒரு வேஷம் போட்டுக்கிட்டு இது பூமாரிக்கு வாங்கி கொடுத்தாரு பாத்தீங்க. இந்த விஷயம் பூமாரிக்கே தெரியாது, நீங்களும் அவகிட்ட சொல்லாதீங்க, தெரியாத மாதிரி காட்டிக்கிட்டு சரிங்களா? ஓஹோ, அதான் விஷயமா? சரியா. பாட்டி, இங்க பாத்தீங்களா என் புது வண்டியா? ஆ பாத்து பாட்டி, உங்க அம்மா இப்பதான் சொன்னா, ராத்திரி என்னைய எழுப்பிருந்தா நானும் அந்த தாத்தாவை பாத்துருப்போம்ல. நானே பாக்கல தே, மாயமா மறைஞ்சு விட்டாருல. ஆமா பாட்டி, குழந்தைங்க கண்ணுக்கு மட்டும் அவர் தெரிவாரு, உங்களை மாதிரி வயசான பெரியவங்க கண்ணுக்குலாம் தெரிய மாட்டாரு. சரிக்கா. மாட்டி ராணி, நேத்துக்கு அந்த அம்மா பால் காய்ச்சிக்கு வர சொல்லிச்சுல, நான் அவர்கிட்ட போய் பார்த்துட்டு வந்துடுறேன். சரிக்கத்த, போனமா வந்தமான்னு இருக்க, அவங்க கிட்ட எல்லாம் உட்காந்து ரொம்ப நேரம் பழக்க வச்சுக்காதீங்க. சாச்சா, நான் உட்காந்து பேச போறேன், நானும் போய் ஒரு பத்து நிமிஷத்துல மூஞ்ச கட்டிவிட்டு பட்டுன்னு வந்துட மாட்டேன். சரிக்கத்தே, செல்லா வீட்டுல இன்னைக்கு கிறிஸ்மஸுக்கு எங்களை கூப்பிட்டு இருந்தாவோ, நானும் பூ மாதிரி அங்கதே போறோம். சரி, அப்ப நான் என் பேரனை வச்சுட்டு போறேன், நீங்க ரெண்டு பேரும் பார்த்து பத்திரம் போயிட்டு வாவோ. சரி கத்தே. ராணி அக்கா, எனக்கா போலாமா? ஆ போலாம் வசந்தி. அத்தே, சத்திக்கு இங்க பாத்தியலா, எனக்கு புது வண்டி ராத்திரி கிறிஸ்மஸ் தாத்தே எனக்கு பரிசு வந்து கொடுத்தாருல. அப்படியா, நல்லா இருக்கே. என்னது கிறிஸ்மஸ் தாத்தா கொடுத்தாரா? ஆமா, எனக்கெல்லாம் கொடுக்கவே இல்லையே. கிறிஸ்மஸ் தாத்தா என்னைய மாதிரி நல்லவங்களுக்கு மட்டும் தான் கொடுப்பாவோ, உன்ன மாதிரி நாடி போனவங்களுக்குலாம் கொடுக்க மாட்டாவோ. சரியா பாட்டி? சரி அத்தை, நேரமாயிட்டே இருக்கலாம். போற வேலையில ஏதாச்சும் கிஃப்ட் வாங்கிட்டு நாங்க புறப்பட்டு போயிட்டு வரோம். நீங்களும் கவினை பார்த்து பத்திரம் போயிட்டு வாங்க. ஆ சரிம்மா.
ஏமா பச்சைக்கிளி, ஏமா
என்னப்பா என்ன விஷயம்? கையில இனிப்போட வந்திருக்க. என்னங்க?
ஒரு சந்தோஷமான விஷயமா, அதை இனிப்பு கையோட வாங்கிட்டு வந்துட்டி. அது வேற ஒண்ணும் இல்லை, எனக்கு வேலை கிடைச்சிருச்சு.
அப்படியாக்கே? ரொம்ப சந்தோஷப்பா.
ஆமாமா, ஏற்கனவே என் ஃப்ரெண்டு கிட்ட சொல்லி வச்சிருந்தேன். ஒரு நாலஞ்சு கம்பெனில கூட இன்டர்வியூ அட்டன் பண்ணி வச்சிருந்தேன். அதுல இருந்து ஒண்ணு செலக்ட் ஆயிட்டு பாத்தீங்க, என் ஃப்ரெண்டோட ஆபீஸ்லயே எனக்கு வேலை கிடைச்சிருச்சு. அத இன்னைக்கு தான் அப்பாயின்மெண்ட் வந்துச்சா, உடனே லட்டு வாங்கிக்கிட்டு ஓடி வந்துட்டீங்க. இந்த எல்லாரும் இனிப்பு எடுத்துக்கிடுங்க.
அப்படியோ நானே வாட்ட சொல்லலாம்னு நினைச்சிட்டேன். வெளிநாட்டுல இருந்து வந்தவன் மறுபடியும் வெளிநாட்டுக்கு ஓடிறியோ நினைச்சு உள்ளுக்குள்ளேயே பயந்துட்டு கிடந்து பாத்துக்க. உனக்கு வேற இப்ப கல்யாணம் ஆயிட்டா, இந்த பிள்ளைய எங்க ஒண்டிய விட்டுட்டு நீ எங்க வெளிநாட்டுக்கு ஓடிறியோ நினைச்சி. நல்ல வேலை நீயே உள்ளூர்ல ஒரு வேலையை தேடிக்கிட்டே. ரொம்ப சந்தோஷமா கேட்கறதுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
நானும் பச்சைக்கிளியோ முன்னாடி தனியா இருந்தலம்மா. அப்பத்தியா சரி அவளை இங்க தனியா விட்டுட்டு போக முடியாதுன்னா என் ஃப்ரெண்டு கிட்ட சொல்லி வச்சிருந்தேன். அப்ப சொன்னு இப்போ உதவி அடிச்சு பாத்தீங்க. சம்பளம் எவ்வளவு தெரியுமா? முப்பதாயிரம் ரூபாய்.
கேட்கறதுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குடா. முதல்ல இனிப்ப நீ சாப்பிடு. மாமா கங்க்ராச்சுலேஷன்.
Thanks மாதிரி குழந்தை. இதாங்க எல்லாரும் இனிப்பு எடுத்துக்கிடுங்க.
சரி சரி, அந்த அப்பாயின்மெண்ட் ஆர்டர் பேப்பர் கொண்டு போய் அப்பா போட்டு முன்னாடி வச்சு நல்லபடியா சாமி கும்பிட்டு வியாண்டிக்கப்பா. இனிமேட்டாச்சு நம்ம வாழ்க்கையில எல்லாம் நல்லபடியா நடக்கணும். இந்த வேலை உனக்கு நிரந்தரமா இருக்கணும்னு போய் அப்பா கிட்ட வியாண்டிக்க.
சரிங்கம்மா.
இவங்க மட்டும் எப்படிதான் சந்தோஷமா கிடக்காங்கன்னே தெரியல. அடுத்தவங்க வயிற்றுல இவங்க மட்டும் நல்லா வாழ்ந்துட்டு கிடக்காவோ. சந்தோஷத்துக்கு இந்த வீட்டுல எந்த ஒரு குறையும் இல்லை. ஏக்கோ என்னக்கா என்ன கடையில யாரும் காண போல இருக்கே.
வாங்கம்மா, வாங்க வாங்க, என்ன வாங்குறீங்க வாங்க.
ஐயோ எக்கோ, என்ன இந்த ஆளுக்கு மூஞ்சி புள்ள முடிய கிடக்கு. நான் கூட கரடி பொம்மை நினைச்சுட்டேன். கடைசியில பார்த்தா இவர் தான் கடைக்காரர் போல இருக்கியா. சு பேசாம அமைதி இருட்டி. கிறிஸ்மஸ்க்கு என் ஃப்ரெண்டுக்கு கிஃப்ட் வாங்கணும்.
அதுக்குன்னு நம்ம கடையில எக்கச்சக்க பொம்மையும் இருக்கு, கிறிஸ்துமஸுக்கு தகுந்த மாதிரி புது புது கிஃப்ட் ஐட்டமும் இருக்கு. பாருங்க என்ன வேணும்னு பாருங்க.
இங்க வரும் மாதிரி அம்மாட்ட காசு கம்மி தான் கிடைக்கு. உன் இஷ்டத்துக்கு கடையில இருக்கிறதெல்லாம் புறாத்தி அள்ளி போடக்கூடாது, தெரிஞ்சுதா? பாசு திட்டமா ஏதாச்சும் ஒண்ணு வாங்கிக்கணும். சரிம்மா. அடே உனக்கும் அதேதான் ஞாபகம் வச்சுக்க. சரிம்மா. தடிக்கே வா, அந்த பக்கம் போய் நான் பாப்போம். ஏக்கா இவங்க ரெண்டு பேரையும் கடைக்குள்ள விட்டா பூராத்தையும் காலி பண்ணிட்டு போயிடுவாங்க போல இருக்கே. சரி விடுடி, வா நாமளே ஏதாச்சும் போய் பாப்போம். அவங்க எடுக்கிறது நல்லா இருக்கா இல்ல நாம எடுக்கிறது நல்லா இருக்கானே பாப்போம். விலை அதிகமா இருந்துச்சுன்னா ரெண்டு பேரும் ஷேர் பண்ணி போட்டு ஒரே கிஃப்டா வாங்கி போய் கொடுத்துருவோம். அப்படி இல்லாச்சுன்னா ஆளு கொண்டாச்சும் வாங்கி போய் கொடுப்போம். சரிக்கா. அடடே வாங்க வாங்க, என்ன அஞ்சு மினிட் உள்ள வாங்க. பாலெல்லாம் காய்ச்சாச்சா? அதெல்லாம் காலையில நல்ல நேரம் போய் காய்ச்சாச்சுக்கா. உக்காருங்க, உங்களுக்கு சாப்பிட ஏதாச்சும் கொண்டு வரேன். அதுக்கு என்ன இப்பதானே வந்தா கொஞ்ச நேரம் போட்டோம், பரவ சாப்பிட்டா போச்சு. அப்படியா சரி. என்ன வீட்ல ஒண்ணு பெருசா பாத்திரம் ஒண்ணு காண காலியா கிடக்கு? ஆமாக்கா இப்பதானே பால் காய்ச்சிருக்கே. பெருசா ஒண்ணு பாத்திரம் ஒண்ணு இருக்காது. ஏன் ஒருத்தி தானே புழங்குறதுக்கு ஏதோ ஒரு குண்டா ஒரு டம்ளரு ஒரு தட்டு அப்படிதான் இருக்கும். பெருசா வேற என்ன இருந்துரு போதே. அதுவும் சரிதான். ஆமா உன் மகனும் மருமகளும் உன் வீட்டுக்கு எதிரில் தானே கிடக்காவோ? அவங்க கூட இருக்கிறது விட்டு இப்படி தனியா வீடு கட்டியிருக்கே, என்ன விஷயம்? இது எப்படி உங்களுக்கு தெரியும்? எல்லாம் என் மருமக சொன்னதியா? என் மருமகளும் உன் மருமகளும் தோசை தானே. அந்த காசுல இன்ன வரைக்கும் தோசை சுட்டு தின்ற வரைக்கும் தோசைக்கு பாத்தியா? நான் அவங்க மாமியாருன்னு அது மட்டும் தான் சொல்லியிருப்பாவோ, மத்தபடி வீட்டுல நடந்த விஷயம் எல்லாம் சொல்லியிருப்பாளா? அது சரி, அந்த பிள்ளைகளுக்கே தெரிஞ்சிருக்காது. ஏட்டி அம்மா என்னாச்சு?
மூணு வருஷமா பிள்ளை இல்லாம கோயில் கோயிலா ஏறி இறங்கி தவமா தவம் இருந்து ஒரு பிள்ளைய பெத்தெடுத்து நல்லபடியா வளர்த்து ஆளாக்கி அவனுக்கு ஒரு கல்யாண காட்சி பார்க்கணும்னு ஆசைப்பட்டேன். ஆனா அவன் காதலிச்சு கல்யாணம் கட்டிக்கிட்டான். அந்த பாக்கியம் எனக்கு கொடுத்து வைக்கல. சரி பரவாயில்ல இருக்கட்டும், பொண்ணு வீட்டுல பெருசா ஒரு வாய்ப்பு வசதி வாய்ப்பு இல்லைன்னு தெரியும். சரி பரவாயில்ல இருக்கட்டும் உடனே என் மாவளுக்காண்டி எல்லாத்தையும் ஆசை அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டு வாயை மூடிட்டு இருந்தேன். ஆனா அவன் என்கிட்ட இருந்து என் மாவளை பிரிச்சு கூட்டிட்டு போயிட்டானே. அட கடவுளே, என் மாவனுக்காண்டி அத்தனையே பொறுத்துக்கிட்டு அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டு அமைதியாக தான் இருந்தேன். என் மருமவ என் புருஷங்கார மனசையே மாத்தி அந்த ஆளுக்கிட்ட இல்லாத போல சொல்லி அந்த ஆளை என்னைய வீட்டை விட்டு அடிச்சு விரட்டி அடிச்சு விட்டா. ஒரு லட்ச ரூபாய் பணத்தை கொடுத்து விட்டு எங்கடா ஓடி போயிட்டு சொல்லி அனுப்பி விட்டா. நானும் எங்க போறது ஏது போறது தெரியாம பல நாள் கோயில போய் பக்கத்துல இருக்கிற கோயில போய் படுத்து கிடந்து காலையில ராத்திரி மதியம்னு அங்க போற புளிய தெரியும் சுண்டலையும் வாங்கி தின்னுக்கிட்டு காலத்தை ஓடிட்டு கிடந்தேன். ஜனதா இருந்தாலும் என் குடும்ப வாரிசு வயிற்றுல சுமந்துட்டு கிடக்கா, வாய் வயிறுமா கிடக்கா. அந்த பிள்ளைக்கு நாளைக்கு ஏதாச்சும் ஒண்ணுன்னா என்ன பண்றது சொல்லுங்க பாக்கம். பக்கத்துல இருந்து பாத்துக்கலான்னு பார்த்தா அவங்களா நான் பக்கத்துல வந்தாலே தூரம் வேலைக்கு போயிடுறாவோ, என்ன செய்யுதுன்னு எனக்கு தெரியல. அப்படியே இந்த இடம் வேலைக்கு வரத கேள்விப்பட்டேன். சரி இந்த வீட்டுக்கு எதிரில ஒரு வீடு கட்டி இருந்தோம்னா நாளைக்கு அந்த பிள்ளைக்கு ஏதாச்சும் ஒரு வவுறு வலிக்கு ஈடு வலி வந்துச்சுன்னா கூட உடனே ஓடி போய் ஆஸ்பத்திரியில சேர்த்துக்கலாம் பாருங்க. பக்கத்துல இருந்து என் மவனையும் பியார் குழந்தைகளையும் பாத்துக்கலான்றது ஒரு நல்ல இடத்துக்காக தான் இந்த இடத்த வாங்கி போட்டு வீடு கட்டினேன். அட கடவுளே, ஆத்தக்கிட்ட இருந்து மகனையே பிரிப்போவோ என்ன கொடுமை. நான் கூட தான் என் மருமகளை திட்டிருக்கேன், நாலு வார்த்தை தப்பா பேசிருக்கேன். ஒரு நாளும் அந்த மாதிரி காரியெல்லாம் பண்ணதே கிடையாது. ஆனா அந்த சின்ன பொண்ணு இப்படி பண்ணா என்னால நம்பவே முடியலையா. அது சரி, எந்த வீட்டுல மாமியார மருமகளை மதிச்சு கிடக்காளுவோ, மருமவளும் சொன்னாலே போதும் மனசெல்லாம் வலிக்குது பாத்துக்க. என் மருமவளை பக்கத்துல இருந்து தான் பாத்துக்க முடியல. சரி பக்கத்து வீட்டுல இருந்தாலும் பாத்துக்கலாமங்க, இந்த இங்க ஒரு வீடு கட்டி இருக்கேன். ஆனா என் மருமகன் ஒண்ணு சொல்லிச்சே, நீ செத்த மாதிரி எல்லாம் நடிச்சு அதுக்கப்புறம் எல்லாரும் வர வச்சு அந்த மாதிரி ஏதோ நடந்துச்சுன்னு சொல்லிச்சே. அதுக்கும் காரணம் இருக்கு. என் மகன் என் மூஞ்சிலே முழிக்க மாட்டேன்னு சொல்லி போயிட்டால. என் மகனை விட்டுவிட்டு என்னால இருக்க முடியல. நீங்களே சொல்லுங்க, நீங்களும் பிள்ளைகளை பெத்தவங்க தானே. பத்து மாசம் சுமந்து பெத்து, அதுவும் மூணு வருஷமா பிள்ளை இல்லாம இருந்து பெத்தேன். என் மகனை விட்டுட்டு என்னால எப்படி இருக்க முடியும் சொல்லுங்க பாப்பா. ஆமா எப்படி இருக்க முடியும், பெத்த வயிறு பத்திக்கிட்டுல ஏரியா. எனக்கு என் புருஷனுக்கு ஒரு சின்ன தகராறு நடந்து போச்சு. அப்பத்தியா அந்த மனசை வீட்டை விட்டு போகலன்னா உன்னை கொண்டு போட்டு விட்டு சொன்னாரு. இப்படி ஒரு வாழ்க்கை வாழ்றதுக்கு நான் பேசாம நம்மளே செத்துடலாம்னு தூக்கல தொங்கினேன். ஆனா கடைசியில எனக்கே தெரியாம மயக்கமாயிட்டேன். அதனால அத்தனை பேரும் நான் செத்து போயிட்டு தான் நினைச்சு வீட்டுக்கு வந்திருக்காவும். திடீர்னு எந்திரிச்சு உட்கார்ந்த உடனே நான் என்னமோ பெருசா நாடகம் போட்ட மாதிரி எல்லாரும் என்னையவே காரி துப்பிட்டு போயிட்டாவோ. அப்ப என் புருஷன் அடிச்சு வீட்டை விட்டு விரட்டி விட்டு வந்தியா. வீடே இல்லாம பக்கத்து கோயில படுத்து கடந்து இப்ப இந்த வீட்டுல வந்து செட்டில் ஆயிருக்கேன். பாத்துட்டு சின்ன குழந்தை, இவன் முகத்தை பாரு, பால் வடின முகம் அப்பாவியா கிடக்கா. இவளை போய் ஏதாவது கொடுமைப்படுத்துற சொன்னா நம்பவா முடியுது சொல்லு பாப்பா. ஆமாக்கா நீங்க சொல்றது சரிக்கா. நான் என்னமோ கொடுமைப்படுத்துற மாதிரி இது ஊர் உலகமே சேர்ந்து என்னைய கொடுமைப்படுத்துறாவோ, என்ன பண்றது? இங்க பாருங்க, நான் வந்து எந்த தப்பு செய்யலைங்க. மருமவளெல்லாம் ஒன்னா சேர்ந்துக்கிட்டு மருமவ சங்கரம் பண்ண வச்சிருக்காவோ. அப்பப்போ சந்திச்சு பேசி மாமியாரை எப்படி விரட்டுறதுன்னு யோசனை பண்ணி பிளான போடுறாவோ. ஆனா மாமியார்களெல்லாம் ஒன்னா சேர்ந்து மாமியார் சங்கம்னு ஏதாவது ஒண்ணு வச்சிருக்காங்களா சொல்லுங்க பாப்பா.
ஒண்ணும் இல்ல. எங்க மாமியார் உள்ள சங்க வச்சுக்கிறது? அவ அவ திடீர் திடீர்னு மண்டையில போட்டு போறா. மண்டைய போலனாலும் மருமவளா சேர்ந்துட்டு மண்டையை உடச்சு போறாளுங்க. அப்படி இருக்கும்போது மாமியார்கள எங்க நினைச்சு கிடப்பாளுங்க? கவலைப்படாதீங்க. மருமவளா சேர்ந்துட்டு மருமவள தான் சங்குன்னு வச்சிருக்காவோ, அடிக்கடிக்கு சந்திச்சு பேசுகிறாவோ. அதே மாதிரி மாமியார் நாமெல்லாம் ஒண்ணா சேர்ந்துட்டு மாமியார் சங்கன்னு ஒண்ணு எப்பா அடிக்கடிக்கு சந்திச்சு பேசிவிடுவா. உங்க குடும்பத்தில் நடக்கிற சங்கடத்தெல்லாம் எங்க கிட்ட சொல்லுங்க, எங்க குடும்பத்தில் நடக்கிற சங்கடத்தெல்லாம் உங்க கிட்ட சொல்றோம். அப்படியே ஒருத்தர் விட்டு மற்ற மனசு மாத்தி பேசினா மனசுல இருக்கிற பாரமே குறைஞ்சு போயிடும்ல. அதே சொல்லிட்டியானோ? அப்ப இனிமேட்டு நாம எல்லாம் மாமியார் சங்க.